ஊர்ல ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தாராம். அந்த விவசாயி கிட்ட ஒரு எருதும் ஒரு கழுதையும் இருந்ததாம். தினமும் எருதை வயல்ல ஓட்டிட்டு கொண்டு வந்து பட்டியில அடைக்கும் போது சரியா கழுதைய வியாபாரத்துக்கு வெளியில கூட்டிட்டு போவாராம். அதனால எருதும் கழுதையும் பேசிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கலையாம். தினமும் அந்த கழுதையை பார்க்கும் போதெல்லாம் எருது நினைக்குமா, இது எவ்வளவு கொடுத்து வச்ச கழுதை, தினமும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது, ஊர் ஊரா போகுது, சந்தை சந்தையா போகுது, அதனால எவ்வளோ காட்சிகளை பார்க்கும், எவ்வளோ மனுஷங்களை பார்க்கும், அது எவ்வளோ சந்தோஷப்படும்ல. நம்மள பாரு, ஒரே இடத்துல ஒரே வயலை சுத்தி சுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிச்சான். அது மட்டுமா, அது வெறும் உப்பு மூட்டையும் அழுக்கு துணியையும் இல்ல சுமக்குது, நம்மள பாரு ஏற சுமக்கிறோம், இது எவ்வளோ பெரிய பழுதா இருக்குது அப்படின்னு நினைச்சிச்சான். அது மட்டும் இல்லாம அந்த கழுதையோ எருதை பார்த்து நினைச்சிச்சான், இந்த எருது எவ்வளோ கொடுத்து வச்சது, தினமும் ஒரே இடத்துல சாப்பிட்டுட்டு ஒரே இடத்துல வேலை பார்க்குது. ஆனா நம்ம நிலைமையை பாரு, தெரு தெருவா கடை கடையா சந்தை சந்தையா நடக்கிறோம், காலெல்லாம் வலிக்குது. அது மட்டும் இல்லாம அது தினமும் எல்லோருக்கும் சோறு போடுற ஏற சுமக்குது. அதே மாதிரி நாம என்னத்தை சுமக்கிறோம்? வெறும் அழுக்கு துணியையும் உப்பையும் தானே சுமக்கிறோம். அதுவும் இல்லாம அழுக்கு துணி சுமக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை அப்படின்னு நினைச்சுச்சான். எருது கழுதையை பார்த்து கேட்டுச்சான், எனக்கு உன்னோட வாழ்க்கையை வாழணும்னு ஆசையா இருக்கு, ஒரு நாள் நீ நானாகவும் நான் நீயாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த கழுதை யோசிச்சுட்டு சரி அப்படின்னு சொன்னுச்சான். ஆனா எப்படின்னு கழுதை கேட்டுச்சான். அதுக்கு அந்த எருது சொன்னுச்சான், ஒரு நாள் நீ உடம்பு சரியில்லாதது போல நடி, நான் உன் வேலையை செய்யறதா முதலாளி கிட்ட சொல்றேன், அதே மாதிரி நானும் ஒரு நாள் நடிக்கிறேன், நீ முதலாளி கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னுச்சான். கழுதையும் சரின்னு சொல்லிடுச்சான். அதே மாதிரி ஒரு நாள் கழுதை உடம்பு சரியில்லாத போல பாசாங்கு பண்ணுச்சான். அப்ப அந்த எருது விவசாயி கிட்ட நான் அதோட வேலையை செய்யறேன் அப்படின்னு சொன்னுச்சான். அந்த விவசாயியோ சரின்னு சொல்லி கழுதைக்கு கொடுக்குற எல்லா வேலையும் கொடுத்து அந்த பழுதெல்லாம் அது மேல ஏத்தி ஊர் ஊரா தெரு தெருவா கூட்டிட்டு போனாராம். அந்த மாடு முதல்ல உற்சாகமா போச்சாம். அதுக்கப்புறமே அதுக்கு சலிப்பெடுத்துக்குச்சா. ஐயோ காலெல்லாம் வலிக்குதே, ஐயோ இந்த அழுக்கு துணி நாறுதே அப்படின்னு நினைச்சுக்கிச்சான். இதுக்கு நம்ம பொழப்பு எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தன்னைத்தானே நினைச்சு வருந்திக்கிச்சான். அதே மாதிரி கழுதையும் ஒரு நாள் அந்த எருது போல பாசாங்கு பண்ணி அதோட வேலையை செஞ்சுச்சான். அதே மாதிரி ஏற எடுத்து கழுதை மேல வச்சு விவசாயி செலுத்தும் போது, ஐயோ இதுக்கு அந்த அழுக்கு துணியே பரவாயில்லையே, இது இவ்வளோ பழுதா இருக்குதே, என்னால தாங்க முடியலையே, ஐயையோ காலெல்லாம் சேரா இருக்குதே, நடக்க முடியலையே, இந்த எருது எப்படிதான் தினமும் இதை செய்யுதோ அப்படின்னு நினைச்சுக்கிச்சான். ஐயையோ இதுக்கு நம்ம பொழப்பே பரவாயில்ல அப்படின்னு தன்னைத்தானே நொந்துக்குச்சான். அன்னைக்கு இரவு சந்திச்சுச்சுங்களாம். அப்ப எருது கழுதையை பார்த்து சொன்னுச்சான், இல்ல இல்ல என் வேலையை நானே செஞ்சுக்கிறேன், உன் வேலையை நீயே செய்யி அப்படின்னு சொன்னுச்சான். கழுதையும் ஆமா ஆமா இந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்களே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னிச்சான். ரெண்டு பேரும் அவங்களுடைய வேலையை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டாங்களாம். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க குட்டீஸ்? இக்கரைக்கு அக்கரை பச்சை. கடவுள் எல்லாத்துக்கும் எவ்வளவு சுமக்க முடியுமோ அவ்வளோ ஒரு பழுதை தான் கொடுப்பாரு. அதை மீறி அவர் கொடுக்க மாட்டாரு. அதை மீறி நம்ம சுமக்கணும்னு நினைச்சோம்னா நம்ம கஷ்டம் தான் படணும். அது இல்லாம இங்கிருந்து பார்க்கும்போது அவங்க நல்லா சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியும். ஆனா அவங்களோட சூழ்நிலையில இருந்து பார்த்தாதான் அவங்க எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்னு தெரியும். எனவே இக்கரைக்கு அக்கரை பச்சை. யாரை பார்த்தோம் அவங்க சந்தோஷமா இருக்காங்க, அது நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுவே சிறந்தது. அதை நினைச்சு நீங்க அதோட வாழ பழகிக்குங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நன்றி குட்டீஸ்.